அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் பதினோராம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்திருக்காரு. பூசாரி வந்து அவர் வந்து நம்ம பையனோட வாயில் வந்து சூடத்தை போட்டார். உடனே அதுக்கு ஒரு நடிப்பு நடிக்கிறார் நம்ம ஆளுங்க. அங்கே அங்கே ஓடி போய் திரும்பவும் பேச்சு வராமல் இருந்து வாய்க்குள்ளே சுட்டுச்சுங்களை எல்லாம் அந்த அக்னி போய் அந்த கெட்ட இதுகளை எல்லாம் பஸ்பமாக்கிறோன்னு சொல்லிட்டு அவர் அவர் காசை வாங்கிட்டு ஓடி போயிட்டார். உடனே இங்கே எல்லாம் கூத்து பண்ணி அந்த பையனை ஒரு வழியாக்கி ஐயோ ஐயோ ரோஹிணி ரோஹிணின்னு ஓடி கத்தி இருந்ததில் ஒரு வழியாக சரியாயாச்சு. உடனே ஏண்டி ஒரு விஷயம் கேட்கணும், ஏண்டா அவள் சொன்னாலே நீ வாய் பேச முடியாமல் இருந்தப்ப அதெல்லாம் உண்மையில் நீ நினச்சது தான் அவள் சொன்னாளா அப்படின்னு கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு அவன் பொய் சொல்லிட்டான். உடனே பார்த்தியா அவன் கூட அவன் பொண்டாட்டிக்காக பார்லர் அம்மாக்காக பேசுனான், ஆனால் நீ என் பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வழக்கம் போல் ஒரு பேச்சை பேசுகிறாரு நம்ம முத்து. அடுத்த ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் திரும்பவும் ஒன்றா உட்காந்து நல்லா பேசலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க நம்ம ரோஹிணி. அப்போ வந்து அவன் பேச மாட்டேங்கிறான். என்னன்னு கேட்டால், இல்லை அம்மா வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறது விரும்பலை, அம்மா வந்து விருப்பப்பட்டாத்தே அப்படிங்க. ஏ என்னது அவங்க சொல்லித்தான் கேட்கணுமா, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்கோம், லவ் பண்ணும்பொழுது தான் அதெல்லாம் கேட்கணும், கல்யாணம் முடிச்சவங்க பேசுறதுக்கு என்னது, அது வந்து கேட்குறது ரொம்ப அசிங்கம் அவமானம் அப்படின்னு திட்டிட்டு ஏ திரும்ப மகேஷ் மகேஷ்னு பே பேசி இந்தா நான் வரேன் உன்னை பார்க்க வரேன் டேபிள் புக் பண்ணிடு அப்படின்னு சொன்னோடனே இந்த பையனுக்கு பொறாமை இல்லை, இன்னைக்கு விடக்கூடாது அப்படின்னு இருக்கேன். அந்த கதை அங்கே என்ன ஆகுதுன்னு தெரியல. ஆனால் நம்ம ஆள் இருந்துக்கிட்டு ஒரு இடத்துல போய் இது சவாரி இறக்கி விட்டுட்டு நிற்கிறாரு முத்து. அந்த சமயத்தில் அந்த பக்கமாக ஒருத்தன் வர்றேன், ஒரு திருடங்க போகிறாங்க. திருடங்க அந்த சமயத்தில் நம்ம அருண் போகிறாரு. அருணை பார்த்தோன்னே ஐயோ அப்பா பூர்வ ஜென்ம பந் பந்தமோ என்னமோ தெரியாது, சீதாக்கு இவனுக்கு இருக்கோ என்னமோ தெரியாது, எனக்கு இவனுக்கு இருக்கு, எப்போ பார்த்தாலும் இவன் மூஞ்சிலேயே முழிக்கிற நீ அப்படின்னு குமர் இவன் வந்து முத்து அந்த அருணை பார்த்து நினைக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் இப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுதே பார்த்தா அங்கிட்டிருந்து ஒரு சத்தம் வருது. ஒருத்தர் ஒரு அம்மா வந்து ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்ககிட்ட இருந்து கழுத்தில் செயினை பிடுங்கிட்டான் ஒருத்தன். உடனே பிடுங்கிட்டானேன்னு சொல்லிட்டு முத்து வேகமாக ஓடி போய் பிடிக்கலான்னு ஓடும் பொழுது இந்த பக்கம் வந்து அருண் வந்து வேகமாக வண்டியில் போகிறாரு. வண்டியில் போய் ஓடிட்டு இருக்கோன்னு பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே விழுந்துடுறாங்க முத்துவும் அருணும். ஆனாலும் ரெண்டு பேரும் அந்த திருடன் பிடிக்கிறதுல வேகமாக போனான். அங்கே ஒருத்தன் பைக்கை வச்சுட்டு இருக்கான், அவன் அவனை ஏற்றிட்டு போகிறான். அப்புறம் அவனை இப்போ துரத்திட்டே போனதில் ஒரு வீடு திறந்துருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு அம்மாவோட கழுத்தில் கத்தியை வச்சுட்டு அந்த திருடனை போயிருங்க போயிருங்க இல்லைன்னா கழுத்தில் கத்தி இறக்கிருவேன் இறக்கேன், ஐயோ சார் என்ன காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கெஞ்சுது. அப்போ ரெண்டு பேராலையுமே ஒன்றுமே செய்ய முடியல. ரெண்டு பேருமே இப்போ அங்கே இருக்காங்க, நம்ம அருணும் முத்தும். அந்த சமயத்தில் முத்து புத்திசாலித்தனமாக அங்கே ஒரு ஃப்ளவர் வாஸ் எடுத்து டப்பார்னு தூக்கி போட்டு ஒரு வழியாக அவனை பிடிச்சாச்சு. இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாச்சு. அந்த அம்மாவை காப்பாற்றியாச்சு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இப்போ அருண் வந்து அவங்க அம்மாவுக்கு ஸ்வீட் கொடுத்து எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, நான் ஒரு ப திருடனை பிடிச்சிட்டேன் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாரு. ஆனால் முத்துவை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க இருந்துட்டு வேண்டாம், அந்த சீதா வேண்டாம், அந்த முத்துவோட அம்மா ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எல்லாரும் கேவலமாக பேசுகிறாங்க, வேண்டான்னு முடிவெடுத்துட்டாங்க.